நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுது புதுச்சேரிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பில் ஒரு அகடு போன்ற அமைப்பை நம்மளால் பார்க்க முடிகிறது. இதை உங்களால் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காற்றின் வேகம் அதிகரித்திருப்பதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ இதன் காரணமாக தான் வேலூர் மாவட்டத்தின் சில இடங்களெல்லாம் நம்மளால் மழை மேகங்களை நீண்ட நெடிய நேரமாகவே பார்க்க முடிகிறது. குறிப்பாக சில மணி நேரங்களுக்கு முன்பாக வேலூர் ராணிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதே போல் தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் ஒன்று நாற்பது மணி ஆகிறது. கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அடுக்கும்பாறை மற்றும் குடியாத்தத்திற்கு நெருக்கத்தில் கூட சற்று வலுகுன்றிய மழை மேகங்களை பார்க்க முடிந்தது. அதே போல் மேட்டூர் மற்றும் ஜலகண்டபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை. பட்டு கிழக்கு திசை காற்றெல்லாம் ஊடுருவி கொண்டு தான் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், கிழக்கு திசை காற்று வந்து ஊடுருவி கொண்டு தான் இருக்குது. பட் எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு முப்பது மில்லிமீட்டருக்கும் குறைவான அளவு மழை தான் சென்னை மாநகரில் சில இடங்களில் பதிவாகி இருப்பதை நம்மளால் வந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. பட் இயர்லி மார்னிங் அந்த மிட் நைட் அந்த டைம் இருக்கு இல்லையா, அது இன்னுமே பெட்டராக இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த அகடு வந்து உள்ளே நகர்ந்து போக போகுதுன்னு தெரிஞ்சுட்டு இப்போ அது நகர்ந்து போகும்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை நெருங்கும் பொழுது அது கொஞ்சம் மழை மேகங்களை தீவிரப்படுத்தும். இப்போ பொதுவாகவே பார்த்திங்கனாக்கா இது வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒன்று தான். கடலோர பகுதிகளில் மழையானது ஓரளவுக்கு பதிவான பிறகு அது உட்பகுதிகளை நகரும் பொழுது சாரல் தூறல் அந்த மாதிரியான மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டு இருக்கும். அதே சமயம் இந்த மழை பகுதிகளை மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நெருக்கத்தில் வரும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதிகளில் மேற்கு மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையை அது வந்து கொடுக்கும். ஸோ இந்த அகடு வந்து நகரும் பொழுது அந்த மாதிரியான ஒரு பாசிபிலிட்டியை மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். அது என்னங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் இப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தை நம்ம முழுசாக புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நான் இப்போ தமிழ்நாடை மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்ருக்கேன். அகடு இங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். ஸோ இந்த இடங்களில் காற்றின் வேகம் அதிகரித்திருக்கிறது. ஸோ அதனால தான் நம்ம அந்த வேலூர் மாவட்ட பகுதிகளில் அங்கே மிகமாக மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாகவே நம்புகிறோம். நீங்கள் யாராவது வேலூர் மாவட்டத்தில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதிகளின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். டெல்டாவை பொறுத்த வரைக்கும் இப்போ நல்லாவே சூரியன் எட்டி பார்த்து கொண்டு இருக்கிறது, குறிப்பாக காரைக்கால் பகுதிகளில். மேபி இந்த கண்டிஷன் வந்து மிட் நைட் நைட் அல்லது ஏர்லி மார்னிங்கில் சேஞ்ச் ஆகலாம். அது ஏன் மிட் நைட் நைட் ஏர்லி மார்னிங்னு நான் சொல்கிறேன்னா, ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா கடல் வந்து கொஞ்சம் வெப்பமாக இருக்கும், நிலம் வந்து குளிரடைய தொடங்கிடும். ஸோ இந்த கண்டிஷன் வந்து பார்த்திங்கனாக்கா கடலோர பகுதிகளுக்கு ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். அந்த ஃப்ரிக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் கிழக்கு திசை காற்று அந்த நேரத்தில் உள்ளே வந்துச்சுன்னா மழைக்கான வாய்ப்புகளை அது வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை இருக்குது. இது கிழக்கு திசை காற்றுனால கிடைக்கக்கூடிய மழை தான், பியூர்லி ஈஸ்டர்லி வேவ் ரைனுன்னு சொல்லலாம். ஏன்னா அகடு தான் உள்ளே வந்துட்டுல. ஸோ இனிமேல் அகடினுடைய நகர்வை பொறுத்து உட்பகுதிகளில் தான் மழையானது பதிவாக போகிறது. நாளைக்கு நம்ம தென்கடலோர மாவட்டங்களில் கூட இன்றைக்கே கொஞ்சம் நேரத்திற்கு பிறகு இரவு நேரத்துலலாம் தென்கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பதிவாகுதாங்கிறத பார்க்கணும். தென் உள் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகும். எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த காணொலியில் நான் உங்கள் கூட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ தண்டையார்பேட்டை மாதிரியான பகுதிகளில் அதிகபட்சமாக இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இது சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய பகுதி தான். அதே போல் அயனாவரம் தாலுக்கா அலுவலகத்தில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையும், அம்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் நம்ம வந்து டிஸ்கஸ் செய்யலாம். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, நீங்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதிவாகக்கூடிய அந்த மழை, அதாவது இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகளில் பதிவாக தொடங்கக்கூடிய இந்த மழையை இது கூட நீங்கள் கம்பேர் பண்ணிக்காதீங்க. அது வேறு சுற்று, டோட்டலாக சுழற்சி உருவாக போகுது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில். அதன் பிறகு நகர்ந்து வந்து இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகளுக்கு அது கனமழை பொழிவை ஏற்படுத்த இருக்கிறது. அதற்கு பிறகும் சுழற்சிகள் லோவர் லாட்டிடியூடில் அடுத்தடுத்து வரும். அதனால் ஜனவரி மாதம் முதல் வாரத்திலும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர பகுதிகள் மற்றும் கிழக்கு கடலோர பகுதிகள் மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. இதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. இப்போ இந்த சுழற்சி சுத்த விட்டதுனால நீங்கள் இந்த சுழற்சியினுடைய அந்த நினைவுலேயே அடுத்து உருவாக இருக்கக்கூடிய சுழற்சிகளுக்கான மழை வாய்ப்புகளும் வந்து பெருசாக இருக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை வச்சுக்காதீங்க. இது நான் இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் முக்கியமாக சொல்கிறேன். தமிழகத்திற்கு சில நேரங்களில் தென்கடலோர மாவட்டங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறதுனா வேறு விஷயம். அது வந்து சுழற்சி குமரி கடல் பகுதிகளுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் நிலை கொண்டு அது காற்றை இழுக்க முயன்றால் ஸோ அந்த மாதிரியான மழை வாய்ப்புகள்லாம் இருக்கும். There is a possibility. ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் கூட அந்த மாதிரியான மழை வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கலாம். பட் அது எல்லாம் வேறு விஷயம். டெல்டாவில் கூட அந்த தெற்கு பகுதிகளெல்லாம் மழையெல்லாம் பதிவாகும் அந்த காலகட்டத்திலையும். ஆனால் இலங்கையில் பதிவாகக்கூடிய மழை என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. சரி, நான் இன்றைய மழை வாய்ப்புகளை முதல்ல உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். அது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் விவாதிக்கலாம். அதற்கு இன்னும் நேரம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மழை அளவுகளை கூட நம்ம இறுதியில் பகிரணும் இல்லையா? ஸோ இப்போதைக்கு அகடு வந்து இது கூட பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட தரைப்பகுதிகளிலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர்கள் உயரத்தில் இருக்கக்கூடிய நிலவரத்தை தான் உங்களுக்கு நான் காட்டி கொண்டு இருக்கிறேன். அதில் தான் உங்களுக்கு வந்து அகடு வந்து ஓரளவுக்கு விசிபிளாக வந்து தெரியுது. தரைப்பரப்புலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அகடின் தன்மையானது அந்த அளவிற்கு தெளிவாக தெரியாது. ஸோ வேலூர் மாவட்டத்தில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கணும். அதே போல் திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும். சாரல் தூறலாவது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கலாம். சாரல் தூறல் லேசான மழை. அதே போல் சேலம் மாவட்டத்திலும் தற்சமயம் அந்த மழையின் தீவிரத்தன்மை என்பது சற்று குறைவாக தான் இருக்கும்.
லேசான மழையாக இருக்கும், கொசு தூறல் மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். ஸோ அதை நம்பி நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் உட்பகுதிகளில் மழையானது கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். குறிப்பாக மேற்கோள் மாவட்டங்களில், சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், சென்னிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், பாலக்காடு கணவாய் பகுதிகளில், தாராபுரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஈரோடு சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், மேட்டூர் எடப்பாடி சுற்று வட்டார பகுதிகளில், ராசிபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளில், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. திருச்சி டெல்டாவில் மழையை வந்து காட்டுது. பட் டெல்டா மற்றும் திருச்சியின் கடலோர பகுதிகளில் பெரிய அளவுக்கு மழை பதிவாகலை. ஸோ அதை பேஸ் செய்து பார்த்தோம்னாக்கா திருச்சி தஞ்சைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் அந்த அளவுக்கு இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. பட் ஆனால் சேலம் மாவட்டத்திலலாம் மழையானது நிச்சயமாக பதிவாகும். தருமபுரியிலலாம் சாரல் தூறல் வந்து பதிவாகி கொண்டு இருக்கும். கிருஷ்ணகிரியிலையும் தூறல் மழை மாதிரி சில இடங்களில் பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பகுதி நிலவரத்தை. அதன் பிறகு இரவு நேரத்தில் அல்லது நள்ளிரவு நேரத்தில் அது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளுக்கு நெருக்கத்தில் அந்த மழை மேகங்கள் ஓரளவிற்கு பயணிக்கும் பொழுது, அந்த அகடு நகர்ந்து செல்லும் பொழுது நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில், நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகள், இரும்போரை அன்னூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், கோபிச்செட்டிப்பாளையம் ஆசனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில், நம்பியூருக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது வந்து பதிவாகலாம். அதே போல் பார்த்திங்கனாக்கா தாராபுரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஒருவேளை திருச்சி தஞ்சை மாவட்டத்தில் மழை பதிவாகி விட்டதென்றால், சில இடங்களில் சாரலோ தூறலோ அல்லது மிதமான மழையோ பதிவாகி விட்டதென்றால் மணப்பாறை நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கிறது. திருச்சி மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை வந்து பதிவாகலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பட் நம்ம அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறது இப்போ வந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக மேற்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களை கொஞ்சம் எதிர்பார்க்கிறோம். என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் யாராவது திருப்பூர், சென்னிமலை, வெள்ளக்கோயில், தாராபுரம், அரவக்குறிச்சி மற்றும் வேடன் சந்தூர் மாதிரியான இடங்கள்லாம் இருக்கீங்கனாக்கா உங்கள் பகுதியில் மழைக்கான வாய்ப்புகள் என்பதுக்கு ஒரு எட்ஜு வந்து இருக்குது. குறிப்பாக நீலகிரி மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கு ஒரு எட்ஜு வந்து இருக்குது. அதுலேயும் பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கோபிச்செட்டிப்பாளையம் பவானிசாகர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு எட்ஜு வந்து இருக்குது. இது போக திண்டுக்கல் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ சென்னை மாநகரில் மீண்டும் மழை பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா எஸ், பதிவாகும். அதிகாலை அல்லது அதனை ஒட்டி இருக்கக்கூடிய காலை நேரங்களில், நள்ளிரவில் கூட மழையானது பதிவாகலாம். ஏன்னா கிழக்கு திசை காற்று இப்போ இது உள்ளே நகர்ந்தால் கூட கிழக்கு திசை காற்று இப்படி ஊடுருவ ஆரம்பிச்சிட்டுனா மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். இவைகள் அனைத்துமே காற்றின் திசையை அடிப்படையாக கொண்டது தான். ஸோ ஈரப்பதமிக்க கிழக்கு திசை காற்று கடலோர பகுதிகளுக்கு உள்ளாக ஊடுருவும் பொழுது மழை வாய்ப்புகள் என்பது வந்து இனிஷியேட் ஆகும். ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து புதுச்சேரி பகுதிகள், கடலூர் மாவட்ட பகுதிகள், டெல்டாவின் கடலோர பகுதிகளிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். பார்க்கலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையாவது பெனிஃபிட் கொடுக்குதா அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு மழை பதிவாகும் அப்படிங்கிறது என்னோடய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதன் பிறகு அகடு வந்து பார்த்திங்கனாக்கா அரபிக்கடல் பகுதிகளை அடைய இருக்கிறது. அது எப்போ நடக்கும்னு பார்த்திங்கன்னா நாளைக்கு தான். நாளைக்கு வந்து அகடு வந்து அரபிக்கடல் பகுதிகளை அடைந்து அது நகர்ந்து சென்று விடும். ஸோ இப்படி தான் நகர்ந்து செல்லும். அது கடலை அடைந்து விட்டால் நம்ம வந்து பெரிய அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து நிலப்பகுதிகளுக்கு வைத்துக்கொள்ள தேவை கிடையாது. மேற்கு மாவட்டங்களில் மட்டும் மழையானது பதிவாகலாம். நாளைக்கும் பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து நீலகிரி மாவட்ட பகுதிகளில், அதே போல் வால்பாறைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், பொள்ளாச்சி வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். அதே சமயம் கிழக்கு திசை காற்றின் வருகை காரணமாக நம்ம வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் தென்கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழையானது வந்து பதிவாகும். யாழ்ப்பாணத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இந்த பாக் ஜலசந்தி பகுதிகள் இருக்குது இல்லையா, இங்கே வந்து மழை மேகங்கள் திரளுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதன் பிறகு வரக்கூடிய நாட்களிலும் சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். பட் இருபத்தி ஏழாம் தேதி அன்று தென்கடலோர மாவட்ட மழை வாய்ப்புகளை நம்ம வந்து உறுதிப்படுத்தலாம். அதற்கான வாய்ப்பு என்பது வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிறது. ராமேஸ்வரம், ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளெல்லாம் நாளைக்கு மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தூத்துக்குடி மாதிரியான மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து இருபத்தி ஏழு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதிகளில் நிகழ வாய்ப்புகள் இருக்கக்கூடிய விஷயங்கள். அதன் பிறகு நம்ம அடுத்த சுழற்சியினுடைய நகர்வுகளை தான் முக்கியமாக பார்க்குறோம். அது எப்படி வந்து பலன் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். முப்பதாம் தேதி வாக்கிலே நம்ம வந்து டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்பது வந்து இருக்கிறது. முப்பத்தி ஒன்றாம் தேதி வாக்கிலையும் டெல்டா, தென் கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், தென் உள் மாவட்ட பகுதிகளில் கூட மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக ஏதாச்சும் நான் கீழே சாப்பிட போனேன் வீட்டுக்கு. அப்போ டிவி ஓடிட்டு இருந்தது. அதில் போட்டிருந்தாங்க ஒன்றாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு வெளியாகி வெளியிட்டு இருப்பதாக ஒரு ஃப்ளாஷ் மாதிரி வந்திருந்தது. பட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மழை பதிவாகுமாங்கிறது தான் வந்து நிதர்சனமாக நம்ம கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. பட் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எதையும் நம்ம வந்து அலட்சியமாக புறந்தள்ளிட முடியாது அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். மழைக்கான பாசிபிலிட்டி இருந்ததுன்னா அதை முக்கியமாக நம்ம இந்த காலகட்டத்தில் பகிர வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இது வந்து நான் தமிழக பகுதிகளுக்கு தான் சொல்கிறேன், இலங்கைக்கு நான் சொல்லலை. இலங்கைக்கு மழை கண்டிப்பாக உண்டு. அதுவும் அந்த கிழக்கு கடலோர பகுதிகள் கனமழை பொழிவை பெற இருக்கிறது. அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. சரி, இப்போ நம்ம தமிழகத்தினுடைய நிலவரம் தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். மழை வாய்ப்புகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் செய்திருக்கிறோம். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் நான் கூறியிருந்ததைப் போலவே தண்டையார்பேட்டையில் இருபத்தெட்டு மில்லிமீட்டர், அயனாவரத்தில் இருபத்தேழு மில்லிமீட்டர், அம்பத்தூரில் இருபத்தேழு மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாநகர் இருபத்தேழு மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், அண்ணா பல்கலைக்கழகம் சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் இருபது மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், சோழவரம் திருவள்ளூர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், திருவிகா நகர் சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் பதினாலு மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் பதிமூன்று மில்லிமீட்டர், ஆலந்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், பெருங்குடி சென்னை மாநகர் பதிமூன்று மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் பதினோரு மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், சேத்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர். ஸோ பத்து மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை தான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். திண்டிவனத்தில் கூட எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொலிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.